வாலிப பிள்ளைகளே, இந்த உலகம் உங்களுக்கு அன்பு என்று பல முகங்கள் காட்டுகிறது. ஆனால் உண்மையான அன்பு எது? நிலையான அன்பு எது? உங்களை கைவிடாத அன்பு எது? இன்று தேவன் உங்களிடம் நேராக பேசுகிறார். நான் உன்னை நித்திய அன்பினால் நேசித்தேன். ஜெரமாய முப்பத்தொன்று முதல் மூன்று. வாலிப வயது, நண்பர்கள், காதல், சமூக ஊடகம், அங்கீகாரம். இந்த உலகம் சொல்லும் அன்பு என்ன? நீ இப்படித்தான் இருந்தால் நான் உன்னை நேசிப்பேன். நீ வெற்றி அடைந்தால் நான் உன்னுடன் இருப்பேன். நீ என்னை மகிழ்வித்தால் தான் நான் உன்னை மதிப்பேன். உலக அன்பு நிபந்தனையுடன் வருகிறது. அது உன் அழகை பார்க்கும், உன் பணத்தை பார்க்கும், உன் நிலையை பார்க்கும். ஆனால் உன் கண்ணீரை யார் பார்க்கிறார்கள்? உலகத்தையும் அதிலுள்ளவற்றையும் நேசிக்காதீர்கள். ஒன்று ஜான் நள்ளிரவு இரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள். உலக அன்பு இன்று உன்னை உயர்த்தும், நாளை தள்ளிவிடும். வாலிப பிள்ளைகளே, நீ ஒருவரை நம்பினாய், அவர் உன்னை விட்டு சென்றார். நீ உண்மையாக நேசித்தாய், அவர்கள் உன்னை மறந்துவிட்டார்கள். உன் இதயத்தில் இருக்கும் காயம் தேவன் அறிந்திருக்கிறார். உடைந்த மனத்தாருக்கு கர்த்தர் அருகிலிருக்கிறார். சாம்ஸ் முப்பத்து நான்கு முதல் பதினெட்டு. உலகம் சொல்வது மூவ் ஆன். தேவன் சொல்வது என் அருகில் வா. உலகம் உன் கண்ணீரை கவனிக்காது. தேவன் உன் கண்ணீரை எண்ணுகிறார். வாலிப பிள்ளைகளே, நீ தோல்வியடைந்தாலும், நீ தவறு செய்தாலும், நீ கீழே விழுந்தாலும், தேவன் உன்னை விட்டு போவதில்லை. தேவன் உலகத்தை இப்படியாக நேசித்தார். ஜான் அதிகாலை மூன்று மணி பதினாறு நிமிடங்கள். அவரின் அன்பு நிபந்தனையற்றது, முடிவற்றது, நிலையானது, மாறாதது. உலக அன்பு உன்னை பயன்படுத்தும். தேவனின் அன்பு உன்னை உருவாக்கும். உலக அன்பு, தேவ அன்பு வெளிப்புறத்தை பார்க்கும், உள்ளத்தை பார்க்கும்.
அன்பான என் பிள்ளையே, உன் இதயத்தில் இருக்கும் கடன் சுமையையும் கவலையையும் நான் அறிந்திருக்கிறேன்.
இன்று உண்டு, நாளை இல்லை என்றும் நிலைநிற்றும், காயப்படுத்தும், குணமாக்கும்.
நீ இரவில் அழுத்தையும் மனதில் எண்ணிய பயத்தையும் நான் பார்த்தேன்.
நிபந்தனை, கிருபை. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது.
பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். இப்போது என் நாமத்தில் சொல்லு.
ரோமன்ஸ் காலை எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் மைனஸ் முப்பத்தொன்பது.
கர்த்தராகிய இயேசுவே, என் கடன் சுமையை நீர் அகற்றும். என் வீட்டு வாசலில் குறையில்லாத ஆசீர்வாதத்தை திறந்து அருளும்.
வாலிப பிள்ளைகளே, உலகத்தில் கிடைக்கும் அன்பு ஒரு நிழல்.
என் உழைப்பை பலப்படுத்தி எனக்கு சமாதானமும் செழிப்பும் தாரும்.
தேவனின் அன்பு ஒரு உண்மை. இன்று தேவன் உன்னிடம் கேட்கிறார், உலகத்தை தேர்வு செய்வாயா, அல்லது என்னுடைய நித்திய அன்பை தேர்வு செய்வாயா?
நம்பிக்கையுடன் முன்னேறு, நான் உனக்காக வழி செய்கிறேன். அன்பான என் பிள்ளையே, உன் இதயத்தில் இருக்கும் கடன் சுமையையும் கவலையையும் நான் அறிந்திருக்கிறேன்.
நீ தேவனை தேர்வு செய்தால் உன் அடையாளம் மாறும், உன் மனம் அமைதியாகும், உன் வாழ்க்கை திசை பெறும், உன் எதிர்காலம் உறுதியாகும்.
நீ இரவில் அழுத்தையும் மனதில் எண்ணிய பயத்தையும் நான் பார்த்தேன். பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன்.
யாரும் உன் இளமையை அலட்சியம் செய்யாதபடி நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரி ஆகு.
இப்போது என் நாமத்தில் சொல்லு. கர்த்தராகிய இயேசுவே, என் கடன் சுமையை நீர் அகற்றும்.
ஒன்று திமோத்தி அதிகாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடங்கள்.
என் வீட்டு வாசலில் குறையில்லாத ஆசீர்வாதத்தை திறந்து அருளும்.
இறுதி ஜெபம்.
என் உழைப்பை பலப்படுத்தி எனக்கு சமாதானமும் செழிப்பும் தாரும்.
கர்த்தாவே, உலக அன்பில் ஏமாந்து காயமடைந்த வாலிப பிள்ளைகளின் இதயத்தை நீ தொடு.
நம்பிக்கையுடன் முன்னேறு, நான் உனக்காக வழி செய்கிறேன்.
உன் நித்திய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்து. அவர்கள் உலகத்தின் குரலை அல்ல, உன் குரலை கேட்கும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். நான் தரும் அன்பு நித்தியம். நீ யாரோ உன்னை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஒருவர் உன்னை மதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் நான் தினமும் உன்னை நினைத்து எழுந்திருக்கிறேன். உலகம் சொல்வது என்ன? அன்பு என்றால் உடன்பாடு. அன்பு என்றால் உடல். அன்பு என்றால் லைக்ஸ், கமெண்ட்ஸ், கவனம். ஆனால் என் பிள்ளையே, அது அன்பு இல்லை. அது தேவையுணர்வு. நீதிமொழிகள் அதிகாலை நான்கு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள். உன் இருதயத்தை மிகுந்த ஜாக்கிரதையுடன் காத்துக்கொள்.
உலகம் உன் இதயத்தை பயன்படுத்தும். நான் அதை பாதுகாக்கிறேன். நீ புரோக்கன் ரிலேஷன்ஷிப் காரணமாக அழுகிறாய். அவன் அவள் உன்னை விட்டு சென்றதால் மனம் உடைந்திருக்கிறது. ஆனால் கேள், நான் ஒருபோதும் உன்னை விட்டு போகவில்லை. எபிரெயர் பதின்மூன்று முதல் ஐந்து. நான் உன்னை ஒருபோதும் கைவிடேன். என் வாலிபனே, நீ இரவில் அழுத அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். உன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் யாருக்காக என்று எனக்கு தெரியும். உன் சைலண்ட் பெயின் எனக்கு தெரியும். உலகம் உன்னை ரிஜெக்ட் செய்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். எரேமியா முப்பத்தொன்று முதல் மூன்று. நித்திய அன்பினால் உன்னை நேசித்தேன். உன் மதிப்பு ரிலேஷன்ஷிப் இல் இல்லை. உன் மதிப்பு என் இரத்தத்தில் இருக்கிறது. உலகம் சொல்லும் அன்பு ஃபீலிங்ஸ். நான் தரும் அன்பு ஃபவுண்டேஷன். உலக அன்பு உன்னை சோதிக்கும். என் அன்பு உன்னை சுத்திகரிக்கும். ஒன்று கொரிந்தியர் பதின்மூன்று முதல் நான்கு மைனஸ் ஏழு. அன்பு பொறுமை, அன்பு கனிவு. நீ யாரிடமும் வேல்யூ தேடாதே. நீ வேல்யூ உடையவன். வாலிப காலம் என்பது தீப்பொறி போல. அதை தவறாக பயன்படுத்தினால் சாம்பல். அதை சரியாக பயன்படுத்தினால் ஜோதி. ஒன்று தீமோத்தேயு அதிகாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடங்கள். உன் வாலிபத்தை யாரும் அலட்சியம் செய்யாதபடி. உலகம் சொல்வது என்ஜாய் லைஃப். நான் சொல்வது எஸ்டாப்ளிஷ் your life. என் பிள்ளையே, உலக அன்பு உன்னை சோர்வடையச் செய்ததா? இன்று என் முன்னால் வா. உன் உடைந்த இதயத்தை கொடு. நான் அதை புதிதாக்குவேன். இரண்டு கொரிந்தியர் காலை ஐந்து மணி பதினேழு நிமிடங்கள். யாராவது கிறிஸ்துவுக்குள் இருந்தால். நான் உன்னை நிராகரிக்கவில்லை. நான் உன்னை திரும்ப அழைக்கிறேன். இறுதி ஜெபம். கர்த்தாவே, உலக அன்பில் சிக்குண்டு கிடக்கும் என் வாலிப பிள்ளைகளை நீ விடுவிக்க வேண்டும். அவர்களின் இதயத்தை நீ காக்க வேண்டும். உன் நித்திய அன்பை அவர்கள் உணர வேண்டும். காட் பிளஸ் you என் அன்பு மகனே. மகளே.